வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்ணூற்றி பதிமூன்றாவது புகழாகும். பிரம்மதேசம் வாழ்கிறனுடைய பண்ணாகும். தனனதான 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 தனதான. வளையல் ஓசை எழுக ஆசை வலையினோடு பலவுமாகி உலகமாக கலையினோடு மலைகள் போல முலைகளாட நிலையினோடு மதனாரின் மலர்கள் வானம் அழகு மார்பில் அடைதல் போலும் வதனமாகும் கமுதியோடு கடைகண் பார்வை வருக காதல் தருகவேமோ மகளிரோடு பதியாக. எளியனாக வலியனாக உரியனாக அரியனாக பிரியனாக வெறியனாக இனியனாக இளைஞனாக நிதமுமேமே உறவாடி இளமையோடும் வளமையோடும் மழலை வாழ உறவு நூறு வருட கோடி வருட மேலும் எழுகவாயின் உனது பாடல் புனையும் வேலை மறவேனி. வெளியில் கோல வடிவமே வளருமாய மறையினோடு குலமுய் சூரன் மடிய போரும் விதமோடாடி அமரர் தேவர் சிறைகள் மீள வலதீரா. விசனமேவின் உனது தூய வசனமோடு புகழ் சொல் பாடும் அடியர் யாரும் உலகில் வாழ விதியும் நாளும் வரையும் ஆதி முருகனான முழுதேவி. இளையனார் முடியது சூட பெரிய வாலி உடன் மராமரம் ஏழும் மெலிய பாணம் இடும் ராமகிருஷ்ண மாதவரி மாயன் மருகோனே. இணையில்லாத வடிவம் ஏவு அழகு மாது குரவமானும் மகிழ மாலை இடுமொய் தோளில் இனிய பார்வை மலர்கள் தூவ பிரம்ம தேசம் பெருமாளி. இனிய பார்வை மலர்கள் தூவ பிரம்மதேசம் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா. இந்த கிருத்திகை நன்னாளில் வா முருகா அருள் தா முருகா.